சங்ககிரி தாலுக்கா வடுகப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவராக நான் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். நான் 2020 வந்து பதவியேற்றேன். பதவியேற்ற காலத்திலிருந்து இது வரைக்கும் எனது ஊராட்சி மக்களுக்கு சிறந்த சேவையை செஞ்சிட்ருக்கேன். அதுக்கான ஒரு விருது தான் சிறந்த சமூக சேவகர் என்ற விருது. இன்றைக்கி சென்னையில் அறம் அறக்கட்டளை மூலியமாக இன்றைக்கி நான் விருது வாங்கியிருக்கேன். இந்த விருது வாங்கினதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்கு முன்னாடி நல்ல மக்களுக்கு சிறந்த சேவை செஞ்சதுனால தமிழ் மாமணி பட்டமும் டாக்டரேட் பட்டமும் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனது இந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து மக்களுக்காக சிறப்பான பணி செஞ்சதுக்காக இந்த 3 அவார்டுமே நான் வாங்கியிருக்கேன். மக்களுக்கு வந்து நிறையா நான் செஞ்சுருக்கேன். அதேமாதிரி ஸ்கூல்லலாம் வந்து மரம் நட்டிருக்கேன், நிறையா மரம் நட்டிருக்கேன். மக்கள் இல்லாத ஏழை மக்களுக்கு நிறையா உதவி செஞ்சுருக்கேன். இது மாதிரி நிறையா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு நிறையா நான் உதவிகள் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இப்போதைக்கு இது செஞ்சதுக்காக எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் மேலும் வந்து பல சாதனைகள் செஞ்சு பல விருது வாங்கியிருக்கேன். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மத்திய அரசு கூட சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட நான் வந்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான விருது டெல்லியில் நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி சென்னையில் இந்த அவார்டு வாங்குறதுக்கும் இந்த ஊர் எங்கள் ஊர் பொதுமக்கள் தான் இதுக்கு காரணம். அதனால் இந்த ஊர் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அவார்டு வந்து இந்த வடுகப்பட்டி ஊராட்சி பொதுமக்களுக்கு அவங்களுக்கு வந்து நான் இந்த விருதை வந்து சமர்ப்பிக்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஊராட்சி மன்ற பொதுமக்களுக்கும் என் நன்றினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.